தேர்தல் வேட்புமனுவில் தவறான தகவல்களை தெரிவித்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்யக்கோரி முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி தொடர்ந்த வழக்கில் தேர்தல் ஆணையம் தன்னுடைய விளக்கத்தினை பதிவு செய்திருக்கிறது. என்னவென்று அறிவோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ். சுரேஷ், வணக்கம். இந்த வழக்கில் தேர்தல் ஆணையத்தினுடைய விளக்கம் என்னவாக இருக்கிறது, விவரம் என்ன?
வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை தொகுதியில அதிமுக சார்பில் அக்கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி போட்டியிட்டார். அவர் தாக்கல் செய்த வேட்புமனுவில சொத்து விவரங்களை குறைத்து தவறான தகவலை தெரிவித்ததாக வேலூரை சேர்ந்த தொழிலதிபர் ராமமூர்த்தி என்பவர் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில திருப்பத்தூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் கே சி வீரமணிக்கு எதிராக தேர்தல் ஆணையம் வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்றும் அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் ஏசி கே சி வீரமணி தரப்புல உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் ஏற்கனவே இந்த வழக்கினுடைய விசாரணைக்கு தடை விதித்து உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில இந்த வழக்குல ஜோலார்பேட்டை தொகுதி தேர்தல் அதிகாரி தரப்புல வந்து பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பதில் மனுவில வருமான வரித்துறை வருவாய் கோட்டாட்சியர் நடத்திய விசாரணையில கே சி வீரமணி தாக்கல் செய்த வேட்புமனுக்கள் கூறியிருக்கக்கூடிய அசையும் சொத்துக்களினுடைய மதிப்பிற்கும் வருமான வரி கணக்கில் கூறப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பிற்கும் கிட்டத்தட்ட பதினான்கு கோடி ரூபாய் வித்தியாசம் இருப்பதாக கண்டறியப்பட்டதால் இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மாவட்ட தேர்தல் அதிகாரி நேரடி வரிகள் வாரியம் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. வேட்புமனுவில் தவறான தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தால் அது குறித்த புகார் மனு தாக்கல் செய்ய தொகுதி தேர்தல் அதிகாரிக்கு அதிகாரம் உள்ளதாகவும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் வந்து கே சி வீரமணி தாக்கல் செய்திருக்கக்கூடிய அந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று அந்த மனுவில் பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு நீதிபதி வேல்முருகன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த பதில் மனுவுக்கு பதிலளிக்க அவகாசம் வழங்க வேண்டும் என்று கே சி வீரமணி தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்டு இந்த மனு மீதான விசாரணையை ஜூலை பதினெட்டாம் தேதிக்கு நீதிபதி தள்ளி வைத்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.